அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு கோவில் பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னடா வாழ்க்கை இது, நம்மளுடைய வாழ்க்கை மாறாதா? பிரம்ம நம்மளுடைய தலையெழுத்தில் ஏன் இப்படி எழுதி வச்சிருக்காரு, தலையெழுத்து மாறவே மாறாதா அப்படின்னு புலம்புறீங்களா? அப்படி புலம்பக்கூடிய உங்களுக்காகவே இந்த கோவில் பற்றி நான் சொல்ல போகிறேங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பழமையான கோவில்களில் இந்த கோவில் ரொம்ப சிறப்புங்க. இந்த கோவிலில் அப்படி என்னதான் சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? சிவனுக்கு இணையாக பிரம்மாவுக்கும் தனி சன்னதி அமைந்திருப்பது தான் இந்த கோவிலுடைய சிறப்பு. இந்த கோவிலில் ஒரு முறை வந்து நீங்கள் வழிபட்டுட்டு போனீங்க அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தே மாறிவிடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதாவது காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவபெருமானுக்கும் மட்டுமே உலகம் முழுவதும் ஏராளமான கோவில்கள் இருக்குங்க. ஆனால் படைக்கக்கூடிய கடவுளான பிரம்மாவுக்கு அப்படின்னு ஒரு சில கோவில்கள் தான் இருக்குது. அந்த ஒரு சில கோவில்களில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில். இந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மறுபிறவியே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே மறுபிறவி இல்லாத முக்தி நிலை வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம கடவுளுடைய வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வேண்டுதலாக இருக்கணும். அப்படி மறுபிறவி இல்லாத ஒரு முக்தியை கொடுக்கக்கூடிய தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவில் பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோலேயே பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நாம் பார்க்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னு சொன்னாலும், இந்த கோவில் பற்றி நான் இந்த வீடியோவில் ஏதாவது சொல்லாமல் விட்டுருக்கேன் அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. அதோடு உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அவருடைய பெயரை 3 முறை இந்த வீடியோக்கு கீழே பதிவிட்டுருங்க. முக்கியமாக நாம் இந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய நேரம் வரும். நீங்கள் இந்த கோவிலில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய நேரம் வரும். அப்போது உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் நன்மையாக நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு இந்த வீடியோவை பாருங்கள். கடவுளை வேண்டிக்கோங்க. சரி, நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பிரம்மா வாழ்க்கையை மங்களகரமாக மாற்றி தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பக்தர்கள் மஞ்சள் காப்பு, மஞ்சள் வஸ்திரம் அப்படின்னு அனைத்தும் மஞ்சளில் சாற்றி இந்த கோவிலில் வழிபாடு செய்கிறாங்க. தாமரை மலர், புளியோதரை நெய்வேத்தியம் படைத்து வியாழக்கிழமைகளில் பக்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க. இங்கே வந்து ஒரு முறை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல திருப்பங்களை காண முடியும் அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக நிறைய பேர் கண்ட உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் பெரும்பாலும் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் பெருமாளுடைய நாபி கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரையின் மீது அமர்ந்த நிலையில் மட்டுமே பிரம்மாவை தரிசிக்க முடியும். பிரம்மாவிற்கு அப்படின்னு தனி சன்னதி இருக்கக்கூடிய கோவில்களில் மிகவும் தனி சிறப்பு பெற்றது தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருப்பட்டூர் bramapureeshwarar கோவில். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு ஸ்ரீ bramapureeshwarar கோவில் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது பிரம்மாவுடைய தலம் இது திருப்பட்டூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கோவிலில் நீங்கள் போகணும் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம போக வேண்டிய கோவில் எதுன்னு காட்டுங்க அப்படின்னா இந்த கோவிலை முதல்ல கை காட்டுறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம படைக்கக்கூடிய கடவுளான பிரம்மா அப்படின்னு பார்த்தோம். அந்த ஏதாவது நமக்கு வாழ்க்கையில் குறைகள் இருக்குது, இது எனக்கு நடக்கவே இல்லைன்னு நீ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தலையெழுத்தே மாறும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? தலையெழுத்து அப்படிங்கிறது நிறைய திருப்பங்களை நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்கிறாங்க. சிவன் உயிர்களை படைக்கக்கூடிய தொழிலை பிரம்மா கிட்ட ஒப்படைத்தாராம். ஆனால் தன்னுடைய படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவருடைய 5 தலைகளில் ஒன்றை கிள்ளி எடுத்துட்டாராம் சிவபெருமான். அதோடு பிரம்மதேவரை பூமியில பிறக்கும்படி சாபம் கொடுத்தாராம் ஈசன். தன்னுடைய தவறை உணர்ந்து சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்ட பிரம்மனிடம் பூவுலகில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டா சாபம் நீங்கும் அப்படின்னு வழிகாட்டினாராம் ஈசன். அதன் பல்வேறு இடங்களில் 12 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டா. பிறகு இந்த தலத்துக்கு வந்து ஒரே இடத்துல 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டாராம். அவருடைய பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் காட்சி கொடுத்ததோடு இந்த தலத்திலேயே வீற்றிருந்து நாடி வரக்கூடிய பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களுடைய துன்பங்களை போக்குமாறு தெரிவிச்சாராம். இந்த தலத்துல மூலவர் bramapureeshwarar அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுருங்க. மேலும் இந்த கோவிலை பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. திருச்சியில இருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பட்டூர் அமைஞ்சிருக்குங்க. இந்த தலத்துக்கு அனைவராலும் நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. யாருடைய தலையெழுத்து மாற வேண்டும் அப்படின்னு விதி இருக்கோ அவர்கள் மட்டுமே வர முடியும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. தாயார் பிரம்ம சம்பந்த் கௌரி தனி சன்னதியில இங்க அருள்பாலிக்கிறாங்க. கோவில் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தீர்த்தம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் 108 லிங்கங்களும் அதற்கு முன்பாக நந்தி சிலைகளும் காணப்படுது. இவை பிரம்மதேவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. இதெல்லாம் நம்மளால வேற எங்கேயாவது போய் பார்க்க முடியுங்களா? இந்த மாதிரியான பழமையான கோவில்களில் தான் இதை நம்மளால பார்க்க முடியும்.
இங்கே இருக்கக்கூடிய நந்தியை நாம் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருக்கிறது போலவே தோற்றத்தை கொடுக்குங்க. இதை தொட்டு நம்ம பார்த்தாலும் நிஜமான காளையை தடவுவது போலவே ஒரு உணர்வு இருக்குமா. இதெல்லாம் நாம் குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் மட்டும்தாங்க கிடைக்கும். எல்லா கோவில்கள்லையுமே எல்லா ஊர்லேயுமே இப்படி இருக்காது. அந்த நந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜமாகவே இருப்பதை போல் நமக்கு அந்த தோற்றம் இருக்கும். இது ஒரு குரு பரிகார தலமாகவும் விளங்குது. பிரம்மதேவருக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடக்குது. அது மட்டும் இல்லாமல் குருவிற்கு உரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் இங்கு பிரம்மாவிற்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுவதையும் நம்மளால் பார்க்க முடியும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் பிரம்மா காட்சி கொடுப்பாரு. தலையெழுத்து சரியில்லை, தீராத துன்பத்தில் சிக்கி தவிக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து தங்களுடைய ஜாதகத்தை பிரம்மாவுடைய காலடியில் வைத்து வணங்கி அர்ச்சனை செய்து எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா அவர்களுடைய தலையெழுத்து மாறிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிரம்மாவை வணங்கிவிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்போது பதஞ்சலி சித்தருடைய ஜீவ சமாதியை பார்க்க முடியும். இங்கு அமர்ந்து தியானம் செய்து வந்தோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீக பலத்தை தரக்கூடியது அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் சதய நட்சத்திரத்தன்னைக்கு இவரை வழிபட்டால் கலைகளில் உயர்வான இடம், எலும்பு தொடர்பான நோய்கள் நீங்குவதற்கான ஐதீகமாக இது சொல்லப்படுது. திருமண தடை, பிரிந்த கணவன் மனைவி சேர்வது, நோய்கள் நீங்க, பிரச்சனைகள் தீர, தொழில் வியாபார விருத்தி அடைய bramapureeshwarar கோவிலில் வழிபாடு செய்யலாம். இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் bramapureeshwarar மீது 7.5 நிமிடங்கள் சூரிய ஒளிப்படும். அடுத்த 7.5 நிமிடங்கள் அம்பாள் மீது சூரிய ஒளிப்படும். அதிசய நிகழ்வு நடக்கக்கூடியது இந்த நாளில் பார்க்க முடியும். முருகன் வழிபட்ட லிங்கம் 4 தூண்களில் நரசிம்ம அவதாரத்தை விளக்கக்கூடிய காட்சிகள், எலும்பு நோய்கள் தீர தனி பூஜை நடத்தப்படுவது அப்படின்னு பல சிறப்புகளை இந்த கோவிலில் பார்க்க முடியுங்க. இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட வரலாறு கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. 7 நிலை கொண்ட ராஜகோபுரத்தோடு இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதை குறிக்கக்கூடிய வகையில் 7 நிலை ராஜகோபுரத்தை கடந்து வந்து சூரிய பகவான் ஈசனை தரிசிப்பதாகவும் ஐதீகம். இந்த கோவிலில் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை அடுத்து பிரம்மா சன்னதி, அடுத்து விஷ்ணு சன்னதி, அதற்கு பிறகு மூலவர் bramapureeshwarar என வரிசையாக தரிசிக்கலாம். இது மிகவும் விசேஷமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். தெற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய காலபைரவர், வள்ளி தெய்வானையோடு சண்முகநாதர் ஆகிய சன்னதிகள் காணப்படும். முருகப்பெருமான் இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகே படைகளை திரட்டி கொண்டு சூரனை வதம் செய்ய புறப்பட்டதாகவும், அதனால இந்த ஊருக்கு திருப்படையூர் அப்படின்னு பெயர் வந்ததாகவும், பிறகு அது மாறி திருப்பட்டூர் என மாறியதாகவும் மருவியதாகவும் சொல்லப்படுது. முருகன் வழிபட்ட லிங்கத்துக்கு கந்தபுரீஸ்வரர் அப்படின்னு பெயர் உண்டுங்க.
பங்குனி மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், சித்திரை வருடப்பிறப்பின் போது பஞ்சாங்கம் படித்தல், ஆடி பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, கார்த்திகை சங்காபிஷேகம், மகா சிவராத்திரி ஆகிய வெகு விமர்சையாக நடக்கக்கூடியதை பார்க்க முடியும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 7:30 முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். வியாழக்கிழமைகளில் மட்டும் 8 மணி முதல் பகல் 12:30 வரை கோவில் நடை திறந்திருக்குங்க. நான் மீண்டும் ஒரு முறை இந்த முகவரியை சொல்கிறேன். ஸ்ரீ bramapureeshwarar திருக்கோவில், திருப்பட்டூர், மணச்சநல்லூர் மாவட்டம், மணச்சநல்லூர் வட்டம், திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த bramapureeshwarar கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம மிக பிரம்மாண்டமான பிரம்மனுடைய கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.